எங்கள் இடத்துல பூமி பூஜை போடுறாங்க, வகபடி படிக்கிறாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டே வாங்க.
ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, தெரியாம செய்யலாம்.
நாங்கள் தெரியாமல் செய்தெல்லாம் ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் தெரியாம செய்யலாம். ஐயா,
ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
நாங்கள் தெரியாம செய்யலாம். ஐயா, ஐயா, நாங்கள் தெரியாம செய்யலாம்.
ஐயா, நாங்கள் தெரியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தந்து, ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தந்து, ஐயா வச்சுக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா பொறுமை தரணும். ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கணும்.
ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கணும்.
ஐயா அண்ணன் வஸ்திரம் தந்து, ஐயா வைத்திருக்கீங்க.
ஐயா அனுவசம் தந்து ஐயா வச்சுக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்திருக்கீங்க.
ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா.
ஐயா திருநாமம்.
படிச்சு முடிச்சாச்சு. என் சின்ன வயசு ஃபோட்டோ பென்ட்ரைவில் பார்க்கலான்னு பார்த்தேன். அப்போ வந்து இந்த வீடியோ கிடச்சிச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ எங்கள் அக்காவும் நான் தான் வீடியோ எடுத்தோம். அப்போ சரி, எனக்கு எடுக்க தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க கற்றுக்கினேன். கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் வீடு தான் இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வாங்க. பள்ளம் தான் நோண்டிட்டாங்க. எவ்வளோ பெரிய பள்ளம் பாங்க. ட்ரெயினேஜிக்கு ஜல்லி தான் போடுறாங்க. அப்படியே சுற்றி பார்ப்போம். ஏன்னா இருக்காது. அப்போ எங்கள் தாத்தா, எங்கள் அம்மா, நான், எங்கள் அக்கா, அப்போ தான் சுற்றி சுற்றி பார்ப்போம். அப்போ தான் என் இருக்காது. நாங்கள் வீடு கட்டின இடத்துலேயே உக்காந்துருந்தோம். தீவத்தில் உட்காந்து அவங்க வேலை செய்யறது தான் நான் பார்த்துட்டு இருப்பேன், எங்கள் அக்காவும் நானும். ஜெல்லி தான் போட்டு இங்கேயும் மிஷின் வச்சுருக்காங்க. என்ன மிஷின் எனக்கு தெரில. ஜெல்லி போடுவாங்க, மண் போடுவாங்க, சிமெண்ட் போடுவாங்க, இன்னும் இன்னையும் போட்டு கலக்குறாங்க. என்னன்னே தெரில எனக்கு. அது அந்த ஜெல்லியும் அதுவும் போட்டு சிமெண்ட்டு போட்டால் க்ரிப்பாக பிடிச்சிக்கோன்னு சொன்னாங்க. இப்போ அதான் அந்த மிஷினை போட்டு கலக்குனாங்க. இப்போ தான் தெரித்து வீடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீச்சல் அருவி மாதிரி அவ்வளோ தண்ணி இருந்தது. அதுக்கு நந்து வரேன் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பார்த்தே வாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெல்லி தான் சுற்றி போட்டுட்டு கம்பி நிற்கிறதுக்கு கொம்பு தான் வச்சுருக்காங்க. எங்கள் தாத்தா தான் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிய வீடியோ எடுக்க தெரியல, ஃபேஸ் எடுக்க தெரில. எங்கள் தாத்தா வெயிலில் தான் உட்காந்துருப்பார். சிமெண்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சிமெண்ட்டு வச்சு இங்கேயும் பூசிட்டு இருக்காங்க. நான் ஆடி இது கை வச்சுருக்காங்க. அங்கே நின்று நின்று பார்த்துட்டு இருப்பேன். வந்து தொடப்ப வாங்குறதுக்கு கடை தூரமாக இருந்தது, அதனால போக முடியல. அங்கே செடி இருந்துச்சா, அதை பிச்சுட்டு அது தொடப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறாங்க எல்லாரும்.
அங்கே தாத்தா தான், எங்கள் தாத்தா தான் உட்காந்துருக்காரு. இங்கே பார்த்தீங்களா, இன்னும் அடிக்கிறாங்க. அங்கிள் வேலை செய்கிறாங்க. ஜெல்லி வந்து போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா கீழே வந்து செங்கலை வச்சு கட்டி வச்சுருக்காங்க. லைனாக இங்கே நீட்டாக கட்டி வச்சு எங்கள் அம்மா அப்பா சரி நின்றுட்டாங்க போல், அதான் நிலையில தெரியுறாங்க. அது எங்கள் அம்மா தான். அப்படியே நடந்து நடந்து ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு போரே போடல. ஒரு பெரிய பள்ளம் இருந்ததுல, அதில் தண்ணி இருந்ததுல, அதை வச்சு தான் நாங்கள் வீடு கட்டினோம். எங்கள் தாத்தா தான் அங்கே பள்ளம் இருந்ததுல, ஆள் வரத்துக்குள்ளே எங்கள் தாத்தா தான் அந்த தண்ணியை இறைச்சி தம்மில் ஊற்றி வைப்பார். அது எங்கள் அம்மா தான். பார்த்தீங்களா, ஜெல்லி தான் கொட்டி வச்சுருக்காங்க. செங்கல் வந்து கட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு பக்கத்து பக்கத்தில் எடுத்து வச்சுருந்தாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணியாக இருக்குது. அப்போ தான் இந்த மாதிரி தான் சேராக இருக்கும் இங்கே. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. அது அந்த ஒரு வீடும் அங்கங்கே ஒரு வீடும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் வீடே இங்கே இருக்காது, ஒன்று வந்தால் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் வீடு தான் வருது. அப்போ வீட்டுக்கு லெஃப்ட்டே தான் தூரமாக தான் வீடு இருக்கும். பக்கத்துலாம் வீடு இருக்காது, கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி சேராக இருக்கும். ஆனால் அந்த கொக்கு இருக்குன்னு பார்க்க போனால் அது பறந்து போயிடுச்சு. நான் கொஞ்சம் கிட்ட போனேன், ஃபாஸ்ட்டாக பறந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் பார்க்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி தான் சேராக இருக்கும், பேக் சைடு அதாவது. அப்படியே வாங்க போயிட்டே இருப்போம். இவ்வளோ கொஞ்சம் வீடியோ மிஸ் ஆயிடுச்சு, கிடைச்ச வரைக்கும் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் வந்துடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக கட்டிட்டாங்க. அதுக்குள்ளே பட்டத்தில் கீழே தான் பைப்பு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாருங்கள் எப்படி வலிஞ்சு ஊற்றுது. எங்கள் தாத்தா வந்து தண்ணி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தார். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி. மழை பெஞ்சுனா சுற்றி தண்ணியாக நின்றோம். அந்த பைப்பு உள்ளே தான் இருந்துச்சு. அந்த பாதையே இப்படி தான் இருக்கும். எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறோம். ஜேசிபி வந்து அங்கே சரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, அது சரி பண்ணிவிட்டு அந்த மண்ணை எடுத்து பேஸில் போனால் அதான் ஜேசிபி சரி பண்ணுது. இங்கே பாருங்க, போடுது ஜேசிபி பேஸில். இப்படி ஒரு ஆட்டு அப்படி ஒரு ஆட்டுன்னு அள்ளி அள்ளி போடுது ஜேசிபி.
இப்போ உள்ளே போட்டுட்டு எங்கள் தாத்தா தான் நிற்கிறாங்க. அப்போ வந்து அங்கே ரோடு சரியில்லைன்னு சொன்னதில் ரப்பீஸ் எடுத்துகிட்டு வந்து அங்கே ரோடில் போடுறாங்க, போட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஜேசிபி போட்டுட்ருக்கு பாருங்கள். அப்போ வந்து ரோடு சரியில்லை, அதனால தான் நாங்கள் கல் எடுத்துகிட்டு வந்து அங்கே போடுறோம். மேட்டு மேலேருந்து எங்கள் வீடு கட்டுற வரைக்கும் ரப்பீஸ் கல் போடுறாங்க. அப்போ தான் வண்டி தான் வரும்னு சொன்னாங்க. இதனால வந்து கொஞ்சம் காசு செலவாச்சு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கஷ்டப்பட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா தாத்தா வந்து தைரியம் சொல்லுவாங்க, நல்லதாகவே நடக்கும், கவலைப்படாதீங்கன்னு எங்கள் தாத்தா சொல்லுவாங்க. போட்டு ரோடு போட்டதுக்கப்புறம் தான் லாரி வந்து அதை தான் மண்ணு தான் கொட்டிட்டு போச்சு. அதுக்காக தான் ஜேசிபி வந்து அதை சரி பண்ணாங்க. ஜேசிபி வந்து ரோடு மாதிரி போட்டுட்டு வந்து மண்ணை தான் போட்டாங்க. மேலேருந்து நாங்கள் கட்டுறோம்ல அங்கே வீடு வரைக்கும் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. எவ்வளோ தூரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எவ்வளோ லென்த்தாக போயிட்டே இருக்குன்னு. அங்கே ஒரு வீடு தான் இருந்தது. பேக் சைடு ஒரு வீடு இருந்தது. ரோடு போடுறதுக்காக அவங்க ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எவ்வளோ தூரம். அக்கா அந்த அண்ணா தம்பிங்க தான் விளையாண்டது பார்த்து எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. அப்படியே நம்ம ரிட்டர்ன் மேட்டு மாற போகிறோம். பாருங்கள் அங்கே தாத்தா அங்கே அதோ நிற்கிறாங்க பாருங்கள். போர் போட்டோம்ல அங்கே தண்ணியாக இருந்ததுன்னா அங்கேயும் ரப்பீஸ் கல் போட்டிருக்காங்க. பைப்பு சின்னதாக இருந்தால் பைப் செட் பண்ணி நம்ம பெருசாக்கிட்டோம். பேஸில் மண் கொட்டிக்கோல தண்ணி வரத்துக்காக மோட்ரு செட் பண்ணுறாங்க. பைப்பு எங்கள் தாத்தா அந்த அங்கிள் தான் செட் பண்ணுறாங்க அந்த மோட்டரில் பைப்பு. எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு அங்கேயும் வீடு தள்ளி தள்ளி தான் இருக்கும். அதுதான் போட்டு கூதான் ஆட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே செவுரு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா நின்று வேலை செய்கிறத எங்கள் அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க எங்கள் அப்பா நிற்கிறாங்க. அப்படியே நான் சுற்றி காமிக்கிறேன், அப்படியே பார்த்தே வாங்க. இதான் வந்து அதில் நோண்டி கம்பி வச்சு நிற்க வச்சிருக்காங்க.
இனிமேல் வீடு கட்டுவாங்களா?
இது பேக் சைடு காம்பவுண்டு.
இனிமேல் வீடு கட்டுவாங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துச்சு செவுரு. காம்பவுண்ட் கட்டுறதுக்காக கம்பி தான் கட்டி வச்சிருக்காங்க. இதுதான் வந்து காம்பவுண்டுக்காக. அப்படியே உள்ளே போவோம். படிக்க செட் பண்ணாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து பக்கத்தில் அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். பாய் பாய்.